வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
இந்தியாவில் இருக்கும் இலங்கை அகதிகள் நாடு திரும்ப முடியும். சட்ட தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு.
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்த போது, இதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபால கூறினார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்படவுள்ளது. இதற்கிடையில் இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்து 3 வயது குழந்தை உட்பட மூவர் தலைமன்னார் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இந்தியாவின் ராமேஸ்வரத்திலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 24 வயது இளம் தம்பதியினர் மற்றும் 3.5 வயது குழந்தை என போலீசார் கூறினர். இவர்கள் 2023ஆம் ஆண்டு மே மாதத்தில் படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது புலம்பெயர் வாழ் இலங்கையர்களுக்கு நம்பிக்கை உள்ளது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது புலம்பெயர் வாழ் இலங்கையர்களுக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே சில தீய சக்திகளால் பரப்பப்படும் கதைகளை அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியுரை ஏற்பு நிகழ்வு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இதனை கூறினார். இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து இந்தியாவிலிருந்து வருபவர்களை அனுர அரசாங்கம் கைது செய்கின்றது என சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். அவரை அரசாங்கம் கைது செய்யவில்லை. இது விடயத்தில் உடனடியாக தலையிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் எனவும் பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்க கூடாது எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சி காலத்தில் இந்த நாடு கட்டி எழுப்பப்படாவிட்டால் இலங்கைக்கு விமோச்சனம் கிடையாது என்பதே புலம்பெயர் தமிழர்களின் கருத்தாக உள்ளது. தீய குணம் படைத்த தீய நோக்கத்துடன் செயற்படும் அரசியல் சக்திகள் உள்ளன.
அந்த தீய சக்திகளை சுத்தப்படுத்த வேண்டும். அதனை நாம் செய்ய வேண்டும். உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் சிறப்பாக செயற்பட வேண்டும். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும். அதேவேளை மேலும் சில சபைகளில் எதிர்க்கட்சி தலைவராக கூட சிறப்பாக செயற்பட முடியும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஆனையிறவு உப்பு பெயர் மாற்றம்.
ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தைக்கு வழங்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜலுனு என்று அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் tamil மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டின் tamil மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதிக்கும் ஆஸ்திரேலிய பிரதி பிரதமருக்கும் இடையில் சந்திப்பு.
லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆஸ்திரேலிய புதிய அரசாங்கம் பாராட்டு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் ஆஸ்திரேலிய பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்சலுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான வரலாற்று உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை பொருளாதார ரீதியில் நிலையான பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஊழல் மற்றும் மோசடியை ஒழிக்க தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்தும் ரிச்சர்ட் மார்சலுக்கு தெளிவுபடுத்தினார். கடந்த காலத்தில் சமுத்திர பாதுகாப்பு, சட்டவிரோத வர்த்தகம், ஆள்கடத்தல், பயங்கரவாதம் மற்றும் ஆயுத கடத்தலை தடுக்கும் செயற்பாடுகளுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் வழங்கிய உதவிகளை இதன்போது ஜனாதிபதி பாராட்டினார். சுற்றுலா முதலீட்டு நடவடிக்கைகளுக்கு இலங்கை மிகவும் பாதுகாப்பான நாடு என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இங்கு சுட்டிக்காட்டினார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு இடையிலான 70 வருட பொருளாதார மற்றும் வர்த்தக தொடர்புகளை நினைவு கூர்ந்த பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்சல் இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமாக செயற்படுவதே தமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் குறிப்பிட்டார். லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை ஆஸ்திரேலிய அரசாங்கம் பாராட்டுவதாகவும் வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல், சுற்றுலா மற்றும் முதலீட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவது இந்த விஜயத்தின் நோக்கம் என்றும் ரிச்சர்ட் மார்சல் இங்கு தெரிவித்திருந்தார்.
மனைவியின் தலையுடன் போலீசில் சரணடைந்த கணவன். வவுனியா புளியங்குளத்தில் கொடூர சம்பவம்.
தனது மனைவியை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கணவர் மனைவியின் தலையுடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ள கொடூர சம்பவம் வவுனியா புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து காட்டுப்பகுதியில் எறிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் நொச்சிக்குளத்தை சேர்ந்த ஆசிரியையான சுகிர்தரன் சுவர்ணலதா வயது 32 என்ற பெண்ணே மரணமடைந்துள்ளார். அவர் கர்ப்பிணி பெண் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் வவுனியா வடக்கு பகுதியில் உள்ள அரசு பாடசாலையொன்றில் ஆரம்ப பிரிவிற்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியை என்பது குறிப்பிடத்தக்கது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றுள்ளனர். இதன்போதே சின்ன பூவரசங்குளத்திற்கு அண்மித்த காட்டுப்பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கோ சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரே கொலையை செய்ததாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள். அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த இடத்தில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகின்றது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. அதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனிவருவன இந்திய செய்திகள்.
நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா? கமலஹாசனிடம் கேள்வி எழுப்பிய கர்நாடகா உயர் நீதிமன்றம்.
கமல்ஹாசனின் கன்னடம் குறித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் அறிஞரா என கேள்வி எழுப்பியுள்ளது. நாளை மறுதினம் தனது தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாவதையும் திரையிடப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும் என கமலஹாசன் அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இந்த நாடு மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவெளியில் இருக்கும் ஒரு நபர் இவ்வாறு பேசக்கூடாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கர்நாடகா மக்கள் மன்னிப்பை மட்டுமே கேட்கிறார்கள். தற்போது நீங்கள் பாதுகாப்பு தேடி இங்கே வந்திருக்கிறீர்கள். தற்போதைய சூழ்நிலை கமலஹாசனால் உருவாக்கப்பட்டது. மேலும் அவர் மன்னிப்பு கேட்க முடியாது என்று கூறியுள்ளார். நீங்கள் கர்நாடகா மக்களின் உணர்வுகளை குறைத்து மதிப்பிட்டுள்ளீர்கள். எந்த அடிப்படையில் இதை செய்தீர்கள்? நீங்கள் வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் அறிஞரா? கர்நாடகாவில் உங்கள் படம் ஓட வேண்டும் என்று ஏன் விரும்புகின்றீர்கள்? கருத்து சுதந்திரம் மக்களின் மனதினை புண்படுத்துவதற்காக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. மன்னிப்பு கேளுங்கள், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கர்நாடகாவில் இருந்து சில கோடிகளை சம்பாதிக்க விரும்புகிறீர்கள் என்றும் நீதிபதி கூறியுள்ளார். முன்னதாக கமலஹாசன் மன்னிப்பு கேட்காவிட்டால் ஜூன் 5ஆம் தேதி வெளியாக உள்ள கமலஹாசனின் தக் லைஃப் படத்தினை புறக்கணிப்போம் என்று கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபை அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தனது திரைப்பட வெளியீட்டுக்கு இடையூறு ஏற்படும் என்று கருதிய நடிகரும் அரசியல்வாதியுமான கமலஹாசன் படத்தினை அமைதியாக வெளியிடுவதற்கும் அப்படம் திரையிட திட்டமிடப்பட்டுள்ள திரையரங்குகளுக்கு போதுமான பாதுகாப்பினை உறுதி செய்யவும் அவசரமாக தலையிடக் கோரி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கமலஹாசன் மனு தாக்கல் செய்திருந்தார். கமலஹாசன் தரப்பில் முன்னிலையான உயர் வழக்கறிஞர் தியான் சின்னப்பா படத்தின் வெளியீட்டு திகதியை நிறுத்த முடியாது என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகரும் மக்கள் நீதி மையத்தின் தலைவருமான கமலஹாசன் தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என குறிப்பிட்டார். இதற்கு கன்னட அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவருக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டனர். கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, பாஜக மாநில தலைவர் விஜேந்திர ரா உள்ளிட்டோரும் கண்டனம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
கமலஹாசன் பேச்சில் தவறில்லை, வரலாற்றை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத கர்நாடகா நீதிமன்றம் என சாடிய சீமான்.
கன்னட மொழி பற்றி பேசியதால் கமல் நடித்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாவதில் சிக்கல் நீடித்து வருகிறது. இது தொடர்பாக கர்நாடகா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. இன்று நடந்த விசாரணையில் தவறு செய்தால் மட்டுமே மன்னிப்பு கேட்க வேண்டும், தவறாக புரிந்து கொண்டதற்கு எப்படி மன்னிப்பு கேட்பது என தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என பேசியதற்கு மன்னிப்பு கேட்க உயர்நீதிமன்றம் கெடு விதித்த நிலையில் கமலஹாசன் மறுப்பு தெரிவித்தார். மேலும் கர்நாடகாவில் தக் லைஃப் பட வெளியீட்டை ஒத்திவைப்பதற்காக ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் வாதம் செய்ததோடு ஒரு வார கால அவகாசம் வேண்டும் என ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்துள்ளது.
இவ்வாறு கமல் மன்னிப்பு கேட்க மறுத்த நிலையில் கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே கமலஹாசனின் கடிதத்தை ஏற்றுக்கொள்கிறோம், கன்னட மொழி மீது உங்களுக்கு இருக்கும் மாண்பு அக்கடிதத்தின் மூலம் புரிகிறது. ஆனால் அதில் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, மன்னிப்பு கேட்பதில் என்ன ஈகோ என்று கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், திராவிட மொழிகளின் தாய் tamil என அனைவருக்கும் தெரியும். கன்னட மொழி குறித்து கமல் தவறாக கூறவில்லை, வாய்க்கு வந்ததை அவர் கூறவில்லை. கன்னட மொழி குறித்து கமலஹாசன் பேசியதில் எந்த தவறும் இல்லை. பணமா இனமா என்பதில் இனமே முக்கியம். 63 நாயன்மார்கள் அல்லது ஆழ்வார்களில் யாரேனும் கன்னடர்கள் உள்ளனரா? மொழி ஆய்வாளர்கள் கூற்றைத்தானே கமல் பேசியுள்ளார். அவர் பேசியதில் தவறில்லை. வரலாற்றை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கமல் படத்திற்கு தடை விதித்துள்ளனர். தமிழில் இருந்து கன்னடம் வந்தது என்ற உண்மையை ஏற்பதில் உங்களுக்கு என்ன ஈகோ? தமிழில் இருந்து கன்னடம் வரவில்லை என்றால் அதை ஏன் பெரிதுபடுத்த வேண்டும்? வரலாற்றை படித்தவர் கமல், சித்தராமையா தான் வரலாற்றை படிக்க வேண்டும் என கூறியிருந்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ரகசிய நடவடிக்கை மூலம் உக்ரைன் ரஷ்யாவில் தாக்குதல். இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டம் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது.
ரகசிய நடவடிக்கை மூலம் ரஷ்யாவில் தாக்குதல் நடாத்தி குண்டுவீச்சு விமானங்களை உக்ரைன் அழித்ததால் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் புதிய உச்சத்தை எட்டியுள்ள சூழலில் துருக்கியின் இஸ்தான்புல்லில் ரஷ்ய உக்ரைன் பிரதிநிதிகள் தங்களது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நேற்று திங்கட்கிழமை மேற்கொண்டனர். இதுகுறித்து உக்ரைன் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார். துருக்கி மத்தியஸ்தர்கள் மூலம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் முக்கியமான ஆவணங்களை பரிமாறிக்கொண்டனர். அடுத்து மேலும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இருதரப்பினரும் தயாராகி வருவதாக அவர் தெரிவித்தார். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு படையெடுத்து கிழக்கு உக்ரைனின் 4 பிரதேசங்களில் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியது. எஞ்சிய பகுதிகளை கைப்பற்ற ரஷ்யாவும் இழந்த பகுதிகளை மீட்க உக்ரைனும் போரிட்டு வருகின்றன. இதில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்து வருகின்றனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இரு தரப்பினரும் பல நாட்களாக பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றனர். இதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றாலும் இதுவரை இல்லாத மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டது. இருந்தாலும் ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றையொன்று தொடர்ந்து தாக்கி வருகின்றன. இதனால் இருதரப்பிலும் நாளுக்கு நாள் பதட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் இஸ்தான்புல்லில் ரஷ்யா உக்ரைன் பிரதிநிதிகள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடாத்தி முடித்துள்ளனர்.
காசாவுக்கு கப்பலில் செல்கிறார் காலநிலை செயற்பாட்டாளர் கிரெட்டா தன்பர்க்.
காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக தனது கப்பல் சிசிலியிலிருந்து புறப்பட்டுள்ளது என சர்வதேச லாப நோக்கமற்ற அமைப்பான ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி தெரிவித்துள்ளது. இந்த கப்பலில் காலநிலை செயற்பாட்டாளர் கிரெட்டா தன்பெர்க்கும் பயணிக்கின்றார். இந்த அமைப்பு முன்னர் இதே போன்றதொரு முயற்சியில் ஈடுபட்ட போதும் அது மத்திய தரைக்கடலில் இடம்பெற்ற ஆளில்லா விமான தாக்குதலால் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த கப்பலில் கிரேட்டாவுடன் பிரான்சின் பாலஸ்தீனத்தை பூர்வீகமாக கொண்ட அரசியல்வாதி ரிமா ஹசனும் பயணம் செய்கின்றார். இந்த கப்பல் கட்டானியா துறைமுகத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. மட்டுப்படுத்தப்பட்ட அளவு நிவாரணங்களையே கொண்டு செல்கின்றோம், ஆனால் இது குறியீட்டு அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தது என ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி தெரிவித்துள்ளது. நாங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதால் இதனை செய்கின்றோம். ஏனென்றால் நாம் முயற்சிப்பதை இழக்கும் தருணம் நம் மனிதநேயத்தை இழக்கும் தருணம் என புறப்படுவதற்கு முன்னர் கிரெட்டா தன்பர்க் தெரிவித்துள்ளார். இந்த பணி எவ்வளவு ஆபத்தானதாக இருந்தாலும் இனப்படுகொலை செய்யப்படும் மக்கள் குறித்து முழு உலகமும் மௌனமாய் இருப்பது போல இது ஆபத்தானது இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இடைநடுவில் தடுத்து நிறுத்தப்படாவிட்டால் 7 நாட்களுக்குள் நாங்கள் காசாவை சென்றடைவோம் என செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.